வணக்கம் நேயர்களே, Shiva Kalai yoga youtube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்று பார்த்தால் உடல் எடையை குறைப்பதற்கான சில ஆசனங்களை பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நீங்கள் பார்க்கும் அனைத்தும் நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வந்தால் உங்கள் உடல் சமநிலை அடையும், உடலில் தேவையற்ற கொழுப்புகள் கரையும் என்பது உண்மை. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பிளாங்க் போஸ் வந்து எல்லாருமே நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்களா? சரி, நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், அப்புறமே எனக்கு உடல் குறையல அப்படின்னு சொல்லுவீங்க. கண்டினியூஸாக பண்ணீங்களா? இங்கே yoga சூத்திரத்தில் சொல்கிறாங்க, சது தீர்க்ககால நைரந்தர்ய சத்கார அசேவித்த திருடபூமிகி. சத்து என்றால் பயிற்சி. ஒரு பயிற்சியானது எப்படி இருக்க வேண்டும் அப்படி என்றால் தீர்க்க காலமாக இருக்க வேண்டும். அதாவது நீண்ட காலம். நான் வந்து சின்ன வயசுலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன் சார், நடுவில் ஒரு 10 இயர்ஸாக நான் விட்டேன். நான் அப்போ நான் வந்து 6 பேக்கில் வச்சுருந்தேன், நல்லா இருந்தேன். ஆனால் இப்போ என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நீங்கள் சொல்லும் வார்த்தை ஏற்றுக்கப்பட மாட்டாது. ஏன்னா நீங்கள் ஒரு பயிற்சியை இன்றைக்கி சாப்பிட்டோம் நாளைக்கு சாப்பிடாம இருந்துடுறேன் அப்படின்னு இருக்க முடியுமா? இல்லை. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு பசி எடுக்குதோ அப்போ நீங்கள் சாப்பிட்டாகணும். அதே போல் உங்கள் உடலை நீங்கள் கவனிக்க வேண்டியது மிக முக்கியமான ஒன்று. அதை நீங்கள் சரியாக கவனிக்காமல் விட்டால் இது போன்ற பிரச்சனைகள் வரும். ஸோ ஒரு பயிற்சியானது நீண்ட காலமாக இடைவிடாமல் பண்ணணும். இந்த வாரம் பண்ணிட்டேன் சார், நான் அடுத்த வாரம் பண்ணுறேன், இந்த வாரத்தில் ஒரு நாள் தான் பண்ணியிருப்பார், அடுத்த வாரம் நான் பண்ணுறேன்னா அது எப்படி ஆகும்? தினசரி பண்ண வேண்டும். நீங்கள் வாரத்தில் 7 நாட்கள் உள்ளது என்றால் நீங்கள் 5 நாட்கள் செய்தால் போதும், மீதம் 2 நாள் ரெஸ்ட் எடுங்க. ஸோ தீர்க்க காலமாகவும் இருக்க வேண்டும், இடைவிடாமல் இருக்க வேண்டும், தொடர்ந்து செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பயிற்சியானது நமக்கு இந்த பூமியில் திருடபூமிகி, அதாவது நிலைத்து நிற்கும் என்பதுதான் ஒரு பயிற்சிக்குண்டான ஒரு விஷயமாக இங்கு பார்க்கப்படுகிறது. சரி, இப்போ நீ வீடியோவில் காணொலியில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த விஷயம், இந்த தண்டாசனம், இந்த சதுரங்க தண்டாசனம், இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டினியூஸாக பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக வந்து உடல் எடை குறையும். இந்த பயிற்சியானது நீங்கள் மார்னிங் ஈவினிங் 2 வேளையும் பண்ணலாம். இந்த தண்டாசனம், இந்த சதுரங்க தண்டாசனம், இது எல்லாமே உடலை சமநிலையாக்கும் ஆசனம். அதாவது உடலில் தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஒரு சமநிலையான உடலை கொடுக்கும் என்றால் அது இந்த தண்டாசனம், அதாவது பிளாங்க் போஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ இதை நீங்கள் வந்து ரெகுலராக பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அதையும் தாண்டி இந்த வீடியோவில் நான் சில ஆசனங்கள்லாம் போட்டிருப்பேன், அதையும் நீங்கள் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. ஸோ பயிற்சி வந்து நீங்கள் நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்குறதுனால அது வந்து நடக்காது. நீங்கள் முயற்சி எடுத்து பயிற்சி செய்தால் மட்டும்தான் அது உங்களுக்கு பலன் கிடைக்குமே தவிர பார்ப்பதால் கேட்பதாலும் பலன் கிடைக்காது.
சரி, இப்போது நாம் பயிற்சி பண்ணிட்டு வரேன், ஆனாலும் எனக்கு வந்து எந்த மாற்றமும் தெரில அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்படி என்றால் நீங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் சில கட்டுப்பாடுகள் கொண்டு வர வேண்டும். நீங்கள் உணவு கட்டுப்பாடு எப்படி, எல்லாம் எங்கே பார்த்தாலும் ஜங்க் ஃபுட்டு, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு அது நம்ம நாட்டு உணவே இல்லை. தேவையில்லாத பீஸா, பர்கர், ஷவர்மா என்னென்னவோ இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம உடலுக்கு தேவையானதா அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். அதாவது நம்ம சாப்பிட்ற என்ன உள்ள இன்டேக் எடுத்துக்கிறோமோ அதுதான் நம்ம உடலாக மாறும். நீங்கள் சாத்வீகமாக உணவு எடுத்துக்கொள்ளும் பொழுது, அதாவது பழங்கள், காய்கறிகள் இது போன்று எடுத்துக்கொள்ளும் பொழுது உடல் சாத்வீகமாக, மனது அமைதியாகவும் நமக்கு ஆற்றல் சக்தி, அதற்கு உண்டான ஆற்றல் சக்தி நமக்கு கிடைக்கும். நீங்கள் நான்வெஜ்ஜு, அதாவது ரஜஸ்டிக், நல்லா காரசாரமான உணவு எடுத்திங்கன்னா மூர்க்க குணமும் கோப குணமும் தான் உங்களுக்கு அதிகமாக வரும். தமஸ்டிக், மந்தமான நிலை ஏற்படும். கறியெலாம் சாப்பிட்டிங்கன்னா மந்தமான நிலை ஏற்படும். இதெல்லாம் நம்ம உடலுக்கு தேவையா? ஸோ எப்பப்போ தேவை, எவ்வளவு எடுக்கணும் அப்படின்ற உணவு கட்டுப்பாடு வழக்கங்களை நீங்கள் கொண்டு வரணும். உணவு கட்டுப்பாடு வழக்கமும் ப்ளஸ் உடற்பயிற்சியும் சேர்ந்து நீங்கள் இடைவிடாமல் ஒரு பயிற்சியை செய்யும் பொழுது அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிட்டும். ஏன்னா எவ்வளோ வீடியோவில் என்னென்னமோ சொல்லியிருப்பாங்க, இதை பண்ணுங்கள், இந்த டைமில் இந்த ஃபுட்டு எடுத்துங்க, அதை எடுத்துங்க, இதை பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள். யாருமே இந்த உலகத்தில் யார் சொல்கிறதையும் நீங்கள் வந்து முழுசாக எடுத்துக்கணும்னு அவசியமே இல்லை. உங்கள் உடம்புக்கு உங்களுக்கு தெரியும் நீங்கள் என்ன பண்ணணும்னு. ஸோ உங்களை நீங்கள் எப்போ நம்புறீங்களோ அப்போ தான் உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியும். பொதுவாகவே எல்லாரும் நினச்சிட்ருக்காங்க yoga பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து weightloss ஆகிடும் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. yoga பண்ணிங்கன்னா weightloss ஆகும்னு நினைக்காதீங்க. அது ஒரு சாதாரண விஷயம்தான். அதை தாண்டி யோகாவில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த முறைகள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா வெயிட் லாஸ்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாகவே தென்படாது என்பது தான் உண்மை. இப்போது ஜென்ரலாக எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி அதிகமாகிடுச்சு, எங்கே பார்த்தாலும் வெயிட் போட்டுட்டு இருக்காங்க. அவங்க வேலைகளை அவங்களாவே செய்ய முடியறதில்ல. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சரியான உடற்பயிற்சி பண்ணுறதில்ல, சரியான ஃபுட்டு முறையை ஃபாலோ பண்ணுறதில்ல. டெய்லி ஒர்க் அவுட் பண்ணணும், morning evening daily work out பண்ணணும். இன்கேஸ் முடியல சார், எனக்கு வந்து டியூட்டி இருக்குது, அந்த டைமில் என்னால் பண்ண முடியலன்னா நீங்கள் யோகாசனங்கள் நீங்கள் கண்டினியூஸாக 1 hour 2 hours gym பயிற்சி பண்ணுற மாதிரிலாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. 15 மினிட்ஸ் பண்ணால் போதும். ஏன்னா உங்களுக்கு 15 மினிட்ஸும் டைம் கிடைக்கல அப்படின்னா உங்கள் உடலுக்கு நீங்களே வந்து நோய் உண்டாவதற்கான வழி வகுக்கிறீங்க அப்படின்னு நினச்சிக்கிங்க, அவ்வளோதான். வேறு எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் உங்கள் உடலை பாதுகாக்கலை அப்படின்னா உங்களுக்கு weightloss ஆகிடுச்சு அப்படின்னா முதல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனநிலை சரியாக இருக்காது. உங்கள் மனம் கெட்டு போகுதுன்னா உங்கள் உடல் கெட்டு போகுதுன்னு அர்த்தம். உங்கள் உடல் கெட்டு போனாலும் மனம் கெட்டு போகும். ஹாஸ்பிட்டல் போய் ஒரு பேஷண்ட்டை பாருங்கள், உதாரணத்துக்கு ஒரு கேன்சர் பேஷண்ட்டை பாருங்கள். அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன தான் சந்தோஷமாக பேசினாலும் அவங்க வந்து சோகமாக தான் பேசுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க உடல் கெட்டு போச்சு, அதனால் மனம் கெட்டு போச்சு. ஸோ மனம் கெட்டு போச்சுன்னா இங்கே yoga வே பண்ண முடியாது. யோகத்திற்கான தடைகள் அப்படின்னு சொல்லிட்டு தான் பதஞ்சலி யோக சூத்திரத்தில் சொல்கிறாரு. ஸோ மனம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் மனதும் ஆரோக்கியமாக இருக்கும். நாம் உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளவாவது நாம் உடற்பயிற்சி யோகாசனங்கள் செய்ய வேண்டும். இல்லையென்றால் பல்வேறு விதமான நோய்களுக்கு ஆளாகி நாம் இறக்கும் தருவாயிலும் கூட நோயுடன் இறக்க வேண்டிய நிலை வந்துவிடும். அதாவது இப்போ யாரும் 100 வயதெல்லாம் தாண்டுவதில்லை. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்போ எந்த வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நமது வாழ்க்கை என்பது வான வில்லை போன்றது, நீர்க்குமிழியை போன்றது. நீர்க்குமிழி எப்படி வந்தவுடன் மறைகின்றதோ அதே போல் சட்டென்று நமது வாழ்க்கை ஒரு நாள் மறைந்து போகும். இப்படி மறைகின்ற வாழ்க்கைன்னு தான் நம்மளுக்கு தெரியுதுல்ல. அப்போது இந்த மறைகின்ற இந்த குறுகிய வாழ்நாட்களுக்குள்ளே சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும். ஒன்றும் இல்லை, 35 வயசு ஆகுது, ஆனால் என்னால் ஸ்வீட் சாப்பிட முடியல அப்படின்னா என்ன அர்த்தம்னா டயபெட்டிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் 60 வயசில் 60 வயதானாலும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்தால் அது நல்ல உடல். இப்போ இந்த உடலை போற்றி பாதுகாத்து பேணி ஆரோக்கியமாக வச்சுக்கங்க. அப்பொழுதுதான் நாம் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியும். உடலில் இருக்கக்கூடிய வாத பித்த கபங்கள் சரியாக இருக்கணும். அதன் மூலமாக நமக்கு நிறைய நோய்கள் ஏற்படுகிறது. வாத பித்த கபம் அப்படி என்றால் நீரோற்றம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் இது சரிசமமாக அமைய வேண்டும். இதெல்லாம் சரிசமமாக வைத்துக்கொள்ள வேண்டுமென்றால் யோகாசனங்கள் செய்ய வேண்டும். ஜிம்மு பயிற்சிக்கு போகிறாங்க, பாடி ஹீட் ஆகுது, என்ன பித்தம் அதிகமாகுதுன்னு அர்த்தம். அப்போ மூச்சு பயிற்சி இதெல்லாம் பண்ணிங்கன்னா தான் அந்த வாத பித்த கபம்லாம் போகும். ஆசனங்கள்லாம் பண்ணும்போது உடலை நல்லா ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கும், மனதும் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அதுக்காகவாது நீங்கள் yoga பண்ணணும். இப்போது இந்த உடல் எடையை குறைப்பதற்கான இந்த பதிவில் நான் பல்வேறு ஆசனங்கள்லாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் தனியாக வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி முயற்சி பண்ணியிருப்பீங்கன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். இதை வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக எடை குறையும். எடை குறையிறதுல ஒரு விஷயமே இல்லை. உங்கள் மனதளவில் நீங்கள் எடை குறையும் நம்பிக்கை வைங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை ஆழமாக நம்புறீங்களோ அதுவாகவே மாறும். எண்ணங்கள் தான் நம்மளுடைய செயலாக மாறும் என்பது தான் யோகம். அப்படின்னாலே எண்ணங்களை ஒழுங்குபடுத்துதல், அதாவது யோக சித்த விருத்தி நிரோதக, மனதில் தோன்றும் எண்ணங்களை ஒழுங்குபடுத்துவதுதான் yoga. ஓகே நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்ததாக ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.